தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் பிறந்த 7 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்த தவெக நிர்வாகிகள். விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் எங்கும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் விஜய் ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த 7 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. கேவி குப்பம் தொகுதி தவெக நிர்வாகிகள் ராஜாகுப்பம் சதீஷ், சருகுப்பம் ராஜ்குமார், செட்டிக்குப்பம் வினோத்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஹரி மற்றும் வினோத் கண்ணா உள்ளிட்ட தவெக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.